ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். ரிஷப குரு பெயர்ச்சி குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் பெருக்கு அன்று, இந்த ஆடி 18ஆம் பெருக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அதுபோல 18ஆம் பெருக்கு அன்றைய தினம் தொழிலாளர்கள் தினம் என்று சொல்லக்கூடிய மே தினம் அன்றைய தினம், அதாவது 1/5/2024 புதன்கிழமை கிருஷ்ணபட்சம் அஷ்டமி திதியும் திருவோணம் நட்சத்திரமும் சித்த யோகமும் கன்னி லக்கினமும் கூடிய சுபயோக சுப வேளையில் அன்று பிற்பகல் 3:57 அளவில் கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் அந்த குரு பகவான் பிரவேசம் ஆகின்றார். அதாவது ரிஷப ராசியிலே அவர் விஜயம் செய்கின்றார். இந்த ரிஷபம் என்பது அவருக்கு பகை வீடு தான். இந்த பகையாளி வீட்டில் போய் அவர் குடியிருக்கிறார். அப்படி இருக்கின்ற தன்மையினால் அவர் பகை வீட்டிலே சிம்ம ராசிக்கு 10ஆம் இடத்திலே அவர் சென்று இருக்கின்ற காரணத்தினால இந்த சிம்ம ராசியிலே பிறந்த உங்களுக்கு என்ன பலன்களை அள்ளித்தரப்போகின்றார் என்பதை பற்றி சுருக்கமாக பார்ப்பதற்கு முன் அவர் பெயர்ச்சி அடைகின்ற சமயத்துல வானமண்டலம் எப்படி காட்சி கொடுத்தது கிரகங்களை வைத்து அப்படிங்கிறத பார்க்கலாம். பரணி நட்சத்திரம் 2இல் சூரியன், திருவோணம் 3இல் சந்திரன், உத்தரட்டாதி 2இல் செவ்வாய், ரேவதி 2இல் புதன், கார்த்திகை 2இல் வியாழன், அஸ்வினி 3இல் சுக்கிரன், சதயம் 3இல் சனி, ரேவதி 1இல் ராகு, ஹஸ்தம் 3இல் கேது. இது பாதாச்சாரமா சொன்னேன். இந்த சீன் பார்க்கறச்சே எந்த வீட்டில் இருக்கிறாங்க அப்படி பொதுவாக சொல்லுங்க சாமி அப்படின்னு சொன்னா, சிம்ம ராசி நீங்க, அந்த சிம்ம ராசிக்குள்ள எந்த கிரகங்களும் இல்லை. உங்களுடைய 2ஆம் வீடாகிய கன்னில ஆல்ரெடி ஏற்கனவே கேது இருக்கின்றார். உங்களுக்கு ராசிக்கு 6ஆம் இடத்துல சந்திரன் உலாவுகின்றார். உங்களுடைய ராசிக்கு 7ஆம் வீடாகிய கும்பத்துல சனி ஆட்சி மூல திரிகோணமாக இருக்கின்றார், வர்க்கோத்தமமாகவும் இருக்கின்றார். உங்களுக்கு 8ஆம் இடத்துல செவ்வாய் புதன் ராகு மீனத்தில, 9ஆம் இடத்துல சூரியன் சுக்கிரன், 10ஆம் இடத்துல பெயர்ச்சி அடைந்த கதாநாயகன் குரு அங்கே இருக்கின்றார். 11, 12 சுத்தம். இந்த மாதிரியாக அந்த சீன் காட்சி கொடுக்கின்றது. இதனால் உங்களுக்கு என்ன நன்மைகள் தீமைகள் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஒரு கிரகம் பயிற்சி ஆச்சுன்னு சொன்னால் நன்மைகளும் தீமைகளும் கலந்துதான் வரும். சிம்மத்துக்கு ஏற்கனவே கண்டக சனி, 8ல ராகு, அட்டமத்து ராகு இவைகள் ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்கு. அதோடு அட்டமத்து செவ்வாய் அட்டமத்து புதனும் சேர்ந்து கொண்டார்கள். 2ஆம் இடத்துல கேது அப்படிங்கிற ஒரு கணக்கும் உலாவிக் கொண்டு இருக்கின்றது. இதெல்லாம் பொத்தாம் பொதுவாக பார்க்குறச்சே இதுக்கு இடையில 9ஆம் வீடு பாக்கியத்தில் கூறியிருந்து உங்களை பார்த்துட்டு இருந்தார். இப்போ அவர் விலகி 10ஆம் வீட்டுக்கு போயிட்டாரு. இப்போ அவருடைய பார்வை அப்படிங்கிறது பார்வை பலன் அதிகமாக ஸ்தான பலன் அதிகமாக அப்படின்னு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இது அந்த வீடியோவை பார்க்காதவங்க போய் பார்த்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு இந்த பார்வை பலத்துக்கு ஏன் அந்த பலம் அதிகம் அப்படிங்கிறதுக்கும் விளக்கம் சொல்லியிருக்கிறேன். அதை முடிந்த மட்டும் அதையும் போய் பார்க்கணும்னா பார்த்துக்கங்க. இப்போ குரு 10ஆம் இடத்துல இருந்துண்டு அவருடைய பார்வை உங்களுக்கு உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்துல இருக்கின்ற அந்த கேதுவையும் பார்க்கின்றார். ஏழாம் பார்வையாக, வழக்கமான எல்லா கிரகங்களுக்கும் ஏழாம் பார்வை உண்டு. அந்த ஏழாம் பார்வையாக உங்களுடைய 4ஆம் வீட்டை அவர் பார்க்கின்றார். அதோடு உங்க ராசிக்கு 6ஆம் வீடு என்று சொல்லக்கூடிய மகரத்தையும் பார்க்கின்றார். மகரத்தையும் மகரத்திலே இருக்கக்கூடிய சந்திரன், விரையாதிபதி சந்திரனையும் அவர் பார்க்கின்றார். ஆக சந்திரனை குரு பார்த்தாலே சில கெட்டதுகள்லாம் விலகும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. அது ஒரு பக்கம். இப்ப நம்ம வரிசையா பார்ப்போம். இவருடைய அதாவது ஸ்பெஷல் பார்வை அப்படின்னு சொல்லக்கூடியது 5, 9 குருவுக்கு. இந்த 5ஆம் பார்வையாக உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்க்கின்றார். இந்த 2ஆம் இடத்தை பார்க்கின்ற தனம், குடும்பம், வாக்கு என்று சொல்லக்கூடிய வீடு. சாமி நான் எப்படி இருப்பேன் அப்படின்னு சொல்லுங்க அப்படிங்கிறதுக்கு முன்னாடி இந்த பார்வை வந்து எங்க விழுதுன்னா குடும்பத்தை பார்க்கின்றார். குடும்பம், தன வீடு, வாக்கு ஸ்தானம் இவைகள் எல்லாம் பார்க்கிறார். பொதுவாக சிம்மராசியில் நீங்கள் பிறந்தவங்க பொதுவாக என்னன்னா சில சமயம் கடுக்குன்னு பேசுவீங்க, சில சமயம் படபடபடன்னு அடித்து தள்ளிடுவீங்க வார்த்தைகளால். அந்த அந்த அதோடு இப்போ 2ஆம் இடத்துல கேது வேற, அதாவது வாக்கு நாக்கில் வந்து சர்ப்பம் குடிகொண்டு இருக்கிறதுனால வார்த்தைகள்லாம் கடுமையாக பிரயோகம் செய்வீங்க. ஆகையினால் அந்த வார்த்தைகளை கொஞ்சம் அடக்கி வாசித்தால், அப்போ அந்த அடக்கி வாசித்தால் நான் சொல்கிறேன், அதை நீங்கள் அந்த இடத்துல அப்படி வந்துடுது, கோபம் வந்துடுது சாமி என்ன செய்ய அப்படின்னு சொல்கிறீங்க. அந்த கோபத்தை தணிக்கும் வகையிலே தான் இந்த குரு பகவானுடைய ஸ்பெஷல் பார்வை 5ஆம் பார்வையாக பார்க்கின்றார். இந்த கேதுவை இந்த குரு பார்க்கின்ற காரணத்தினால, கேது எங்க இருக்கிறாரு? வாக்குஸ்தானத்துல இருக்கிறாரு. அப்ப வாக்குல கேது சர்ப்பம் இருந்து நிழலாடி கொண்டு இருந்தாலும் கூட குருவின் பார்வை விழுகின்ற காரணத்தினால அந்த சர்ப்பம் நல்லதாக மாறிக்கொள்கிறது. விஷம் என்பது அமுதமாக மாறிக்கொள்கிறது. அப்படிப்பட்ட ஒரு பார்வையாக கிடைக்கின்ற காரணத்தினால குடும்பம் வந்து ஒரு சந்தோஷமாக, கலகலப்பாக, ஒரு இனிமையாக, குடும்பத்திலே சுபகாரியங்கள், சுப செலவுகள் நடைபெறக்கூடியதாக அமையும். உங்களுக்கு அல்லங்கில் உங்களை சார்ந்தவர்களுக்கு, உங்கள் தங்கைக்கு, அண்ணனுக்கு, தம்பிக்கு, அல்லங்கில் நீங்கள் குழந்தை பெற்று உங்களுடைய குழந்தை திருமண வயதிலே இருந்தால் அந்த குழந்தைக்கு ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் நல்ல வரன் அமைய பெற்று அவர்களுக்கு திருமணம் நடத்தி வைக்கக்கூடிய அந்த சுப காரியங்களை இந்த ஐந்தாம் பார்வையில் அந்த குரு பகவான் நடத்தி காட்டுவார். அதுக்கு சப்போர்ட்டா கேது இருப்பார். இப்ப வந்து குரு பார்வை வந்த உடனே கேது சப்போர்ட்டுக்கு வந்துருந்தார். எப்பயுமே அந்த நேர காலம் வரணும்னு சொல்லுவார்கள் இல்லையா, அந்த நேர காலம் இப்பொழுது வருகிறது. அதே போல சில சமயங்களில் தனத்தட்டுப்பாடு, கண்டச்சனி வந்ததிலிருந்தே தனத்தட்டுப்பாடு கொஞ்சம் சில்லறைத்தனமாக இருக்கிறது. அந்த தனத்தட்டுப்பாட்டை இவர் இந்த குரு ஐந்தாம் பார்வை ரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினால, அதோடு இன்னொன்று தனக்காரகனே தனஸ்தானத்தை பார்ப்பது நல்லது. இது ஒரு யோகம் அது. ஆக தனப்புழக்கம் வந்து அதிகமாகும். தனப்புழக்கம் வந்து உங்களுக்கு தடையில்லாமல் தனப்புழக்கம் இருக்கும். உங்க பணம் இல்லாட்டிலும் யாருடைய பணமாவது வந்து சேர்ந்துரும். அது உங்களுக்கு யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். செலவழிக்கிறதுக்கு சிறப்பாக செலவழிக்கக்கூடிய தன்மை இருக்கும். அதாவது பைசா இல்லைன்னா தான் யோஜனை பண்ணணும், இது செலவழிச்சிட்டோம்னா என்ன செய்யறது அப்படின்னு. பணப்புழக்கம் தாராளமாக இருக்கும். அதே போல் வாக்கு வன்மை, இப்போ வாக்கு வந்து கொஞ்சம் கெட்டிக்கார்த்தனமாக நல்லபடியாக பேசி காரியத்தை சாதிக்கக்கூடிய வகையிலே பேசுவீர்கள். தனம், குடும்பம், வாக்கு இவைகள் பாஸ் ஆகுது. அடுத்த பார்வை, இவருடைய பார்வை உங்களுடைய நாலாம் இடத்தை பார்க்கின்றார். சிம்ம ராசிக்கு நாலாம் வீடு என்பது வந்து விருச்சிக வீடு. இந்த வீட்டை பார்க்கின்ற காரணத்தினால அந்த தாய் சுகம் கல்வி இது வந்து கொஞ்சம் சிறப்படைகிறது. இந்த சிம்ம ராசியிலே பிறந்த பிள்ளைகள் படித்து பள்ளி கல்வி அல்லைங்கள் கல்லூரியில் படிக்கிறவங்க, இல்லை வேற ஏதாவது போட்டித் தேர்வுக்கு படிக்கிறவங்க, இப்படியெல்லாம் இருக்கின்றவர்களுக்கு இந்த கட்டத்திலே இந்த குரு 10ஆம் இடத்திலே வந்ததனாலே தேர்ச்சி வந்து நல்ல தேர்ச்சி கிடைக்கும், நல்ல மதிப்பெண்களை எதிர்பார்க்கலாம். அதோடு வீடு இல்லாமல் தட்டழிந்து கொண்டு இருப்பவர்களுக்கு வீடு மாற்றம் அல்லங்கில் சொந்த வீடு கிடைக்கக்கூடிய வகை அமையும். நல்ல வீடாக, வீடு மாற்றம் என்பது நல்ல வீடாக அமையும். குடியிருக்கும் வீடத்தான் சொல்றேன். இது வந்து தொழில் ஸ்தானம் அப்படின்னு இதை எடுக்க முடியாது. அதனால நாலாம் வீடு என்பது தாய் சுகம் கல்வி, தாய் சுகம் கல்வி, வீடு மனை வாகனங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். ஆக மனை, இந்த மனையில் வந்து ஒரு சில கோளாறுகள் இருந்துகிட்டு இருக்கும். அந்த மனையை மொத்தத்தில் காலி பண்ணிட்டு வேற ஒரு மனையில், அதாவது வேற ஒரு வீட்டில் போய் குடியிருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அல்லங்கில் சொந்தமாக ஒரு வீட்டை வாங்கி அதில் போய் குடியிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த அமைத்து கொடுப்பார் இந்த குரு பகவான். அதே போல் வண்டி வாகனம் இல்லாமல் இருக்கின்றவர்களுக்கு அவர் உங்களுடைய ஸ்டேட்டஸுக்கு தகுந்தவாறு 2 வீலரோ 4 வீலரோ இல்லை ஆட்டோ வாங்குறதோ அல்லங்கில் அந்த சரக்கு வண்டிகள் வாங்கி வியாபாரத்துக்கு பயன்படுத்தக்கூடிய தன்மை இவைகள்லாம் இந்த காலகட்டத்திலே அந்த புதிதாக வாங்கக்கூடிய ஒரு யோக அமைப்பை அந்த குரு பகவான் கொடுப்பார். தாய் நலம் அடைவாள். தாய்க்கு வந்து சிக்கல் பிணிகள் பீடைகள் இருந்த பட்சத்தில் அவளுக்கு நல்ல மருந்து மாத்திரைகள் கிடைக்கப்பெற்று குணமடையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது.
இருந்தாலும் கண்டச்சனி நடந்த போதிலும் கூட உங்களுடைய புகழ் இப்போ கொஞ்சம் நல்லபடியாக இருக்கும். 10ல் குரு இருந்தால் பதவியை கெடுக்கும் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குதே அப்படின்னு சொன்னால், பார்வை பலம் 4ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினால அந்த பதவியில் வந்து சிக்கல் வந்தாலும் சரி கட்டி உங்களுக்கு நல்ல பேரும் புகழும் எடுத்து கொடுக்கக்கூடிய கட்டமாக அமையும். அடுத்த பார்வை வந்து உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்கிறார். இது கொஞ்சம் நல்லது கிடையாது. அந்த மொத்த மொத்தமாக பார்க்கறது நல்லதுன்னா, இது 6ஆம் இடத்தை பார்த்தா கடன் பெருகும் அப்படின்னு ஒரு கணக்கு உண்டு. 6ஆம் இடத்துல சந்திரன், விரையாதிபதி சந்திரன். ஆக நீங்கள் செலவழிக்க தெரியாமல் செலவழிச்சிட்டு கடனாளியாகவும் ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. ஆகையினால வரவு செலவுகள் திருப்தியாக இருக்குது, தனப்புழக்கம் நிறைய இருக்குதுங்கிறதுக்காக நீங்கள் வாட்டுக்கு கண்டமானைக்கு செலவழிச்சிடாதுங்க. அந்த செலவை இருப்பு கட்ட வைக்கிறதுக்கும் பாருங்க. அப்படி பார்ப்பது நல்லது. அதாவது 6ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினாலே ஏற்கனவே கடன் உள்ளவர்களுக்கு வந்து கடன்கள் கட்டுக்குள் இருக்கும். அது ஒரு நல்லது. இந்த முதல்ல கடனாளி ஆயிடுவீங்க அப்படின்னு சொன்ன ஏற்கனவே கடனாளியாக இருந்து தொல்லை அனுபவிச்சுக்கிட்டு வந்தவங்களுக்கு வந்து கடனாளிகள், கடன் கொடுத்தவர்கள் வந்து இப்போ கொஞ்சம் தொல்லை குறைத்து கொள்வார்கள். அது வந்து கொஞ்சம் உணர்வாங்க, அது அவங்ககிட்ட இல்லை, அதனால் வாங்க முடியலை, சரி கொஞ்சம் பொறுத்து வாங்குவோம் அப்படிங்கிற அந்த மனோநிலைக்கு அவங்க வந்துடுவாங்க. ஆகையினால கடன்கள் கட்டுக்குள் இருக்கும். உங்களுக்கு ஏற்பட்ட நோய்க்கு வந்து இது மருந்துகள், சரியான மருந்துகள் கிடைக்கப்பெற்று நோயின் தாக்கம் வெகுவாக குறைந்து விடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த குருவின் பார்வை 6ஆம் இடத்தை பார்க்கின்றார். அந்த வீட்டை சிறப்படை செய்வார். அது வந்து நீச வீடு அவருக்கு. ஆகையினால நோய் நொடிகளெல்லாம் விலகிவிடும். விலகிவிடும் என்பதை விட குணமடையக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஏன்னா பர்மனன்ட் சுகரு ப்ரெஷருங்கிறதெல்லாம் பர்மனண்ட் நோய்கள்னு சொல்லி இப்போ முத்திரை குத்திட்டாங்க. ஆகையினால ப்ரெஷரு சுகருக்கெல்லாம் நீங்கள் உங்களுடைய யோகாசனத்தை சிறப்பாக செய்ய வேண்டும். நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி இவைகள்லாம் தொடர்ந்து செய்து வந்தால்தான் அது போக போக நாளாக நாளாக குறையக்கூடிய வாய்ப்பு. இதை வந்து நீங்கள் மருந்து மாத்திரைகளால் கட்டுப்படுத்தத்தான் இப்பொழுது முடியுமே தவிர அந்த தீவிரப்படுத்தினால் நல்லது. யோகாசனங்களை தீவிரப்படுத்துவது நல்லது. அதே போல் அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க சண்டை சச்சரவுகள் வந்து குறையும். உங்கள் மீது ஒரு நல்ல மதிப்பு மரியாதை ஏற்படுகின்ற காரணத்தினால சண்டை சச்சரவுகள் குறைந்துவிடும். கடன்கள் உடையவர்களுக்கு இந்த பார்வை நல்லது. கடன்கள் கட்டுக்குள் அடங்கி இருக்கும். வழக்கு வம்பு தும்புகள் உடையவர்களுக்கு வழக்குகள் கட்டுக்குள் அடங்கி இருக்கும். பட்சே கடனை இல்லாதவர்களுக்கு கடன் உண்டாகும்னு இருக்குது. கொஞ்சம் நீங்க கவனமா பார்த்து நடந்துக்கங்க. இதுதான் பார்வை பலனுக்கு உண்டான விஷயங்கள். இனி வந்து ஸ்தான பலத்தை பற்றி பார்க்கலாம். இப்ப ராசிக்கு அவர் 10ஆம் இடத்துல இருக்கிறார். 10ல இருந்தால் பதவியை கெடுக்கும் அப்படின்னு ஒரு பழமொழி உண்டு. அதுவும் போக அந்தணன் தனித்து வேற இருக்கின்ற காரணத்தினால இருக்கிற பதவி சாமி நான் வேலையிலே இல்லையே, எனக்கு என்ன பதவி அப்படின்னு கேட்கலாம். கௌரவம் பாதிக்கப்படும்ங்கிறது அர்த்தம்.
அதுக்குதான் பதவியை கெடுக்கும்னு சொல்லி வச்சாங்க. இயற்கையான அடிப்படை ஒரு கௌரவம் அப்படிங்கிறத வந்து பாதிப்படையக்கூடிய ஒரு நிமித்தமாக அமையும். அது அதே சமயத்தில் நாலாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தினால அந்த பாதிப்புகள் வந்து வந்த வேகத்தில் மறைந்து விடும் அப்படி இருக்குது. ஆக என்னால் பயப்பட வேண்டாம். பதவியை கெடுக்கும் என்ற வார்த்தைக்கு வந்து மொத்தத்தில் பயப்பட வேண்டியது. பணியில் உள்ளவர்கள் கொஞ்சம் நேரம் தவறாமையை கடைபிடிக்க வேண்டும். அந்த லஞ்ச லாவண்யங்கள் இதில் எல்லாம் மாட்டிக்கிடாமல் பார்த்துக்கங்க. மேலதிகாரிக்கு கொஞ்சம் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். எதிர்த்து உங்களுடைய வாதங்களை இப்பொழுது வைக்கக்கூடிய நேரம் அல்ல. அதுக்காகத்தான் வார்த்தைகளை அளந்து பேசுனீங்கன்னா, இப்போ வார்த்தைகளை நெய்ய தெரிந்தால் உறவுகளை உடுத்தி கொள்ளலாம் அப்படின்னு நான் அந்த தலைப்பு போட்டிருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு சொன்னால், உறவுகள் என்பது வந்து நட்பு என்பதும் அது ஒரு உறவாகவே நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இனிமே வருங்காலங்கள்ல எல்லாம் அந்த தாய் மாமன் தந்தை மாமன் இதெல்லாம் காணாமலே போயிடும் வருங்காலத்தில். ஏனென்றால் எல்லாம் பிறக்கிற பிள்ளைகள்லாம் ஒரு குழந்தை தான், அதோட போதும்னு முடிச்சிருந்தாங்க. இன்னும் சில பேர் பிள்ளைய வேண்டாம் அப்படின்னு முடிவு பண்ணி இருக்கிறாங்க. என்னத்த பிள்ளையை பற்றி என்னையா செய்ய போகிறோம் அப்படின்னு அப்படி ஒரு மனோநிலைக்கு சில தம்பதிகள்லாம் வந்துட்டாங்க. ஆகையினால வருங்காலத்தில் வந்து உறவுகள் என்பதெல்லாம் பெரிதாக ஒன்றும் இருக்காது. அந்த காலத்தில் அந்த அம்மான் மடியில் தாய் மாமன் மடியில் உட்கார வச்சு முட்டை போடுறது இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் மாறிக்கொண்டு செல்கிறது. ஒரே ஒரு குழந்தை அது வளர்ந்து வந்தால் அதுக்கு தாய் மாமன் இருந்தால் தானே, இல்லைன்னா என்ன செய்யறது? இந்த மாதிரியாக ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய காலமாக வந்துருச்சு. அதான் இப்போ சொல்லப்போனால் அந்த காலத்துல எல்லாம் உறவுகள் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி இந்த மாதிரிலாம் நிறைய இருந்தாங்க. அவங்கவுங்க உறவுகள் வளரும், இப்படி இருந்துச்சு. இப்போ உறவுகள்லாம் வந்துடாதுங்க, யாரும் எட்டி பாத்திராதுங்க அப்படிங்கிற கதையாக ஓடிக்கொண்டிருக்கிறது. ஏனென்றால் அவங்கவுங்களுக்கு அவ்வளவு 1008 பிரச்சனைகளோடு ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. சுதந்திரமா இருக்கணும்னு நினைக்கிறாங்க எல்லாரும். எதையுமே சுதந்திரமா இருக்கணும், நம்ம மட்டும் அனுபவிக்கணுங்கிற நினைப்புல இருக்கிறாங்க. அப்ப நட்புகளையாவது உறவுகளாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கும் கூட வார்த்தைகளை அளந்து பேசினாத்தான் நட்பு நிலைக்கும். அந்த வார்த்தைகளை நீங்கள் அதை நெய்ய தெரிந்தால், அதாவது நெய்ய தெரிந்தாலும் ஒழுங்காக பேச தெரிந்தால் அந்த உறவுகள் என்ற நட்புகை கூட உடுத்தி கொள்ளலாம். அதாவது அவர்கள் நமக்கு பக்கபலமாக இருப்பார்கள். அதைத்தான் அந்த மாதிரி போட்டிருக்கிறேன். கொஞ்சம் கவனமாக, பொதுவாக உங்களுடைய வீக்னஸ் என்ன அப்படிங்கிறத சொல்லிட்டேன். வார்த்தைகளை அளந்து பேச கற்றுக்கொள்ளுங்கள், அதுதான் முக்கியம். யோசிக்காமல் பேசிவிட்டு பின்னால் அது வந்து திரும்ப பொறுக்க முடியாது. சில்லறைகளா கீழே கொட்டியாச்சு அள்ளி போடுறதுக்கு, வார்த்தைகள் கொட்டியாச்சுன்னா திரும்ப அதை எடுக்கவே முடியாது. அப்படிப்பட்டதுதான் வார்த்தை. காயப்படுத்தியாச்சுன்னு சொன்னா காயம் காயமாகத்தான் இருக்கு, அதுக்கு மருந்து கிடையாது. ஆகையினால வார்த்தைகளை அளந்து பேசக்கூடிய வகையிலே குரு பகவான் வந்திருக்கிறார். அவரோடு நீங்க சப்போர்ட்டா இருக்கணும். அவர் ஆமா அவர் வந்துட்டு போறாரு, 10ஆம் இடத்துல இருந்தா என்ன செய்ய போறோம், நம்ம வாட்டுக்கு நம்மளுடைய ஆங்காரத்தெல்லாம் காட்டுவோம் அப்படின்னு அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா 8ஆம் இடத்துல வந்து செவ்வாயும் புதனும் ராகுவும் இருக்கிறாங்க. அந்த 3 பேரையும் யாரும் பார்க்கல. ஆகையினால அதுக்காகத்தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். சிம்ம ராசிக்கு 8ஆம் இடத்துல செவ்வாய், இந்த கோபம் பொத்துக்கிட்டு வரும். செவ்வாய் 8ஆம் இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னால் ஆங்காரம் கடுமையாக வரும். 8ஆம் பத்தாக்குறைக்கு ராகுவும் சேர்ந்துருக்கிறார், சர்ப்பமும் சேர்ந்துருக்குது. பளிச்சுன்னு அந்த வார்த்தையை வந்து தீய வார்த்தைகள் கடுமையாக வந்துடும். கவனமாக இருங்கள். அதனாலே கணவன் மனைவி பிரச்சனைகள் ரொம்ப எக்கச்சக்கமாக போயிடும், பிரிவினை அளவுக்கு கூட போயிடும். ஆகையினாலே வார்த்தைகளை ரொம்ப அளந்து பேசுங்க. கணவன்கிட்ட பேசும்போதும் நிதானம் நல்லது. இந்த கணவன் என்ற உறவை விட்டுவிடக்கூடாது. ஆகையினால நிதானத்தை கடைப்பிடிப்பது நல்லது. இதுக்கெல்லாம் நம்ம கிரகங்களை போய் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. நாம நம்ம சொந்த புத்தியில வந்து ரொம்ப உஷாராக நயமாக நிதானமாக நின்று யோஜனை செய்து பேசுவது நல்லது. அல்லங்கில் சில இடங்களில் பேசாமல் இருப்பது அதைவிட நல்லது. இந்த பேசாமல் இருந்து விட்டாலே நிறைய காரியங்களை நீங்க ஜெயிச்சிருவீங்க. பேசி சில சமயங்கள்ல காரியத்தை கெடுத்து கொள்ளக்கூடிய வகையில் இருக்கிறீர்கள். ஆகையினாலே 2ஆம் இடத்தை தான் குரு பார்த்துட்டு இருக்கார். பட்ச 2ஆம் வீட்டு சொந்தக்காரன் வந்து 8ஆம் இடத்துல நீசமாகி இருக்கின்றார். அவரோடு அவரை கூட விட்டுருங்க. 8ஆம் இடத்துல செவ்வாய் வலுவா இருக்கிறாரு, 8ஆம் இடத்துல ராகுவும் வலுவா இருக்கிறார். ஆகையினால யோஜனை செய்து பேசுவது நல்லது, வாக்கு கொடுப்பது நல்லது. கணவன் மனைவி, அதே போல மனைவியும் கூட, கணவன் மட்டுமல்ல மனைவிக்கும் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறது, அந்த வார்த்தைகளை நிதானித்து பேசுவது நல்லது. பேச்சுல தான் காரியங்கள் கெட்டு போகுது, அதனால கவனம் வேண்டும். அதே போல போக்குவரத்திலும் ரொம்ப கவனமாக இருப்பது நல்லது. இது 10ஆம் இடத்துல குரு இருக்கிறதுக்காக மட்டுமல்ல, 8ஆம் இடத்துல பயிற்சி அடைகின்ற சமயத்துல 8ஆம் இடத்துல செவ்வாயும் ராகுவும் இருக்கிறதுனால போக்குவரத்தின் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. அவசரமாக அந்த அலுவலகத்துக்கு கிளம்புறச்சே தட்டப்படான்னு கிளம்பி வைக்க வேண்டியதை வச்சுட்டு, அதாவது எடுக்க வேண்டியதெல்லாம் வச்சுட்டு போயிடக்கூடாது. அப்புறம் அங்கே போய் அவசரப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது. ஆகையினால நிதானம் நல்லது. ஒரு மணி நேரத்துக்கு, அரை மணி நேரத்துக்கு, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாலே கிளம்பிட்டா என்ன என்ன கெட்டு போயிடப்போகுது, அந்த மாதிரி செய்யுங்க, நல்லது. இந்த சோம்பல், இப்போ சிம்மத்துக்கு வந்து பொதுவாகவே சோம்பல் தன்மை இருக்கும். இந்த சோம்பலை எல்லாம் அந்த காலகட்டத்தில் முறியடிச்சிருங்க. 8ல ராகு இருக்கின்ற காரணத்தினால சூரிய உதயத்திற்கு முன் 5:30 மணிக்காவது எழுந்து விடுங்கள். அது உங்களுக்கு அன்றைய நாள் முழுக்க யோக வல்லமையை கொடுக்கும். அந்த நாள் முழுக்க யோகத்தை கொடுக்கும். 8ஆம் இடத்துல ராகு இருந்தால் அதே சூரிய உதயத்திற்கு முன் 5 மணிக்கு எந்திரிக்கிறது நல்லது. முடியாத பட்சத்தில் 5:30 எழுந்து விடுங்கள். ஒன்றும் செய்ய வேண்டாம், நீங்கள் குளிக்க வேண்டாம், செய்ய வேண்டாம், சும்மாவது உலாத்திக்கிட்டு இருங்க, அது போதும். அந்த ராகு உங்களை படாத பாடு படுத்த மாட்டார், மாறாக உங்களுக்கு நல்லதை செய்வார். இதைக்கு மனதில் கொள்ளுங்கள். அடுத்தபடியாக ராசிக்கு அவர் 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால இடமாற்றம் என்பது ஏற்படலாம். பதவியை கெடுக்கும் என்பதோடு மட்டுமல்ல, இடமாற்றத்தையும் உண்டு பண்ணலாம். தொழில் வகையில இடமாற்றம் அல்லங்கில் வீடு வகையிலும் இடமாற்றத்தை கொடுக்கக்கூடியது ஒன்று நடக்கும்.
அதை அடுத்து 12ஆம் இடத்திற்கு அவர் 11ஆம் இடத்துல இருக்கிறார். சிம்மத்திற்கு 12ஆம் இடத்துக்கு 11ஆம் இடத்துல இருக்கிறதுனால செலவுகள் செய்ய செய்ய உங்களுக்கு வரவுகள் வந்து கொண்டே இருக்கும். இது ஒரு யோகமான கட்டம். 12ஆம் இடத்திற்கு அவர் 11ஆம் இடத்துல இருக்கு. 12 என்பது விரயம், செலவு. அந்த செலவு வீட்டுக்கு அவர் 11ஆம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால் லாபம். அது 11ஆம் வீடு என்பது லாபம். உங்களுக்கு 10ஆம் வீடு, பட்சே உங்களுடைய விரைய வீட்டுக்கு அது வந்து 11ஆம் வீடு என்ற காரணத்தினால செலவழித்தால் பணம் வரும். இந்த செலவே செய்யாமல் சில பேர் அடக்கி வச்சுக்கிட்டு இருப்பாங்க, பொத்தி பொத்தி வச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்படி செலவு செய்யாமல் விட்டு விட்டால் அது அப்படியே தான் இருக்கும், மேல் வருமானம் வராது. 50 ரூபா செலவழிச்சிங்கன்னா 100 ரூபா வரவு வரும். அதான் யோகம்ங்கிறது. அப்படிப்பட்ட அமைப்பு இப்போது இருக்கின்றது. அடுத்தபடியாக 2ஆம் இடத்திற்கு அவர் 9ஆம் இடத்துல இருக்கிறார். ஆகையினால குடும்பம் என்பது சீராகவும் சிறப்பாகவும் இருக்கும். அதை கெடுத்துக் கொள்ளாமல் பார்த்துக் கொள்வது உங்களுடைய வார்த்தைகளில் இருக்குது. 11ஆம் இடத்திற்கு 12ஆம் இடத்துல இருக்கிறார். 11ஆம் வீடு என்பது உங்களுக்கு உண்டான வீடு, லாப வீடு. 11ஆம் இடத்துக்கு 11ஆம் இடத்துல சூரியனும் சுக்கிரனும் இருக்கிறாங்க. பெயர்ச்சி நாயகன் வந்து 11ஆம் இடத்துக்கு 12ல இருக்கின்ற காரணத்தினால, அதாவது 11 என்பது லாப வீடு, லாப வீட்டுக்கு 12ல இருக்கின்ற காரணத்தினால இடமிட்டு இடம் போனால் உங்களுக்கு லாபங்கள் பெருகும். ஆக இடப்பெயர்ச்சி என்பது நிச்சயமாக ஏற்படும் என்று இதிலே தெரிய வருகிறது. அடுத்தபடியாக உங்களுடைய 3ஆம் இடத்திற்கு அவர் 8ஆம் இடத்துல இருக்கிறார். 8க்கு 8ன்னு அதை வச்சுக்கிடலாம். அதாவது 8ஆம் இடத்திற்கு 8ஆம் வீடு, 3ஆம் வீடு. அந்த 3ஆம் இடத்திற்கு அவர் 8ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே ஆயுள் கெட்டி. கண்டச்சனி அப்படின்னு நினைக்க வேண்டாம், அட்டமத்து ராகு என்று நினைக்க வேண்டாம், ஆயுள் கெட்டி அப்படியாக இருக்கின்றது. சில பிடிவாதங்கள் நிறைய காட்டுவீங்க. அந்த பிடிவாதத்தினால் சில நன்மைகளை இழக்க வேண்டியது வரும், கவனமாக வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்தபடியாக 10ஆம் இடத்திற்கு அவர் 1ஆம் இடத்திலே இருக்கின்றார். 10ஆம் வீடு என்பது கர்மம், தொழில் வீடு. அதே சமயத்தில் 10க்கு 10 அப்படின்னு பார்க்கணும். 10ஆம் இடத்திற்கு 10ஆம் வீடு என்பது அங்கே சனி இருக்கின்றார். தொழில் வியாபாரம் என்பது இந்த இடத்துல தடை ஏற்படாது, பட்ச இட மாற்றம் என்பது ஏற்படும். 10ஆம் இடத்திற்கு அவர் 4ஆம் இடத்துக்கு வந்துட்டார். ஆகையினாலே இடமாற்றம் என்பது தொழில் வகையிலே, வியாபார வகையிலே இடமாற்றம். உத்தியோகஸ்தர்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக டிரான்ஸ்பர் என்பது ஏற்பட்டே தீரும். அது உங்களுக்கு நல்ல இடமாக அமைதா இல்லையா என்பது வந்து உங்க ஜாதக தசாபுத்திகளை பொறுத்து இருக்கிறது. ஆக இடமாற்றம் என்பது நிச்சயமாக ஏற்படும். அடுத்த பின்னே 4ஆம் இடத்திற்கு அவர் 7ஆம் இடத்துல இருக்கிறார். சுகம் பெருகும். இதுவரையும் கிட்டாத சுகம் கூட இந்த காலகட்டத்திலே வந்து சேரும். தாய் நலம் அடைவாள். உங்களுடைய புகழ் ஏதோ ஒரு வகையில வெளியில பேசிக்கிட்டு இருப்பாங்க. நேருக்கு நேரம் நீங்க சந்திக்கிறது வேற, உங்களை பற்றி வேற எங்கேயோ ஒரு இடத்துல வந்து உங்களை புகழ்ந்து பேசுவார்கள். அதே சமயத்தில் உங்களுடைய வீட்டிற்கு 9ஆம் இடத்துக்கு 2ஆம் இடத்துல கூறி இருக்கின்ற காரணத்தினாலே தோப்பனார் சம்பந்தப்பட்ட வகையிலே உள்ள வருமானங்கள் வந்து சேரும். பட்சே தோப்பனாருக்கு சிறப்பு இல்லை. ஏனென்றால் தோப்பனாருடைய ஸ்தானத்திற்கு, தோப்பனார் ஸ்தானம் என்பது மேஷம். அந்த மேச வீட்டிற்கு 9ஆம் வீடு என்பது வந்து தனுசு. தனுசுக்கு 6ஆம் இடத்துல குரு இருக்கின்ற காரணத்தினாலே தோப்பனார் தோப்பனார் சம்பந்தப்பட்ட வர்க்கங்களுக்கு வந்து அவ்வளவு சிறப்பாக இல்லை. அவர்களுடைய வகையிலே மருத்துவ செலவுகள், சண்டை சச்சரவுகள் ஏற்படும் என்று இருக்கின்றது. அதுல நீங்க மூக்கு நுழைக்காம பார்த்துக்கங்க. ஏன்னா உங்க பேரு பெரிய ரிப்பேர் ஆயிரும். அதனால கவனமாக இருப்பது நல்லது. அடுத்தபடியாக அந்த பாக்கியம் என்பது சிக்கலாக இருக்குங்கிற காரணத்தினால பாக்கியத்திற்கு 2ஆம் இடத்துல இருக்கிறார். பாக்கிய அதாவது குலதெய்வ வழிபாட்டின் மூலமாக உங்களுக்கு வருமானங்கள் பெருகக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்தபடியாக 5ஆம் இடத்திற்கு அவர் 6ஆம் இடத்துல இருக்கிறார். 5ஆம் இடத்திற்கு 6ஆம் வீடு, 5க்கு 5ல 2ஆம் வீடு. ஆகையினாலே குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு சிறப்பை தரும். அந்த குலதெய்வத்தின் மூலமாக உங்களுக்கு வரவேண்டிய பாக்கி சாக்கிகள் வந்து சேரும். நிலுவையில் உள்ள பணம் வந்து சேரும். எதிரிகள் வழக்கு வம்பு தும்புகளால் நஷ்டம் ஏற்படாமல் அது பார்த்து கொள்ளும். அடுத்தபடியாக 8ஆம் இடத்திற்கு அவர் 3ஆம் இடத்திலே இருக்கின்றார். மீண்டும் சொல்றேன், 8க்கு 8 அப்படிங்கிற கணக்கில் ஆயுள் கெட்டி. சில சிம்மராசி பெரியோர்களுக்கு வந்து வில்லங்கமாக இருந்தால் 60 வயசு 70 வயசை தாண்டி உள்ளவங்களுக்கு கொஞ்சம் மன நலம் பாதித்தல், உடல் நலம் பாதித்தல், நம்ம எப்படி வருஷத்தில் இப்படி ஆயிடுவோமோ அப்படின்னு ஒரு மனம் தளர்ந்து இருக்கின்றவர்களுக்காக சொல்கிறேன், உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. முடிந்த மட்டும் உங்களுடைய ஆரோக்கியம் நல்லபடியாகவே அமையும். இந்த காலகட்டத்தில் உயிர்நிலை நிலை நிறுத்தப்படும். அதாவது உயிருக்கு எந்த விதமான சேதமும் ஏற்படாது, பயப்படாமல் தைரியமாக இருக்கலாம். அதாவது நரம்பு சம்பந்தப்பட்ட பிணிகள் மட்டும் இருக்கும். அதற்குரிய மருந்து மாத்திரைகள், நல்ல மருந்து மாத்திரைகள் கிடைக்கப்பெற்று சுகமடையக்கூடிய காலகட்டமாக விளங்கும். அடுத்தபடியாக 6ஆம் இடத்திற்கு அவர் 5ஆம் இடத்துல இருக்கிறார். 6ஆம் இடத்திற்கு 5ஆம் இடத்துல இருந்தால் பூர்வ புண்ணிய வகையில இருந்த வில்லங்கங்கள் விலகும். அதாவது 6ஆம் இடத்திற்கு அவர் 5ஆம் இடத்துல இருக்கிறார். 6ஆம் இடத்தை பார்க்கிறார் இல்லையோ, ஆகையினால அதில் பூர்வ புண்ணிய சிக்கல்ல உள்ள வில்லங்கம் விலகி அதில் உள்ள வருமானம் உங்களுக்கு கிடைக்க பெறுவீர்கள். 7ஆம் இடத்திற்கு 4ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால், 7ஆம் இடம் என்பது நண்பர்கள், மனைவி, கூட்டாளிங்கிற கணக்கு. இந்த வகையிலே 7ஆம் இடத்திற்கு 4ஆம் இடத்திலே குரு இருக்கின்ற காரணத்தினாலே மனைவியின் மூலமாக உங்களுக்கு சொத்துக்கள் சேரக்கூடிய கட்டம், அல்லங்கில் மனைவி பெயரில் நீங்கள் சொத்து வாங்கி போடக்கூடிய கட்டம் அப்படியாக இருக்கிறது. அதாவது தனப்புழக்கம் உள்ளவர்களா இல்லாவிட்டாலும் கூட கடன் வாங்கியாவது கொஞ்சம் காணி நிலமாவது வாங்கி போடக்கூடிய ஒரு யோக அமைப்பு வந்திருக்கின்றது, பயன்படுத்தி கொள்ளலாம். நண்பர்கள் உங்களுக்கு முழுமையாக சப்போர்ட்ல பண்ணுவாங்க. ஆகையினால 10ல குரு வந்து பதவியை கெடுத்து விடும் என்று யாரும் பயப்பட தேவையில்லை. உங்களுடைய வாக்குத்தன்மையை மட்டும் காப்பாற்றி கொண்டால் இந்த ரிஷப குருப்பேச்சு உங்களுக்கு எல்லா வாழ்க்கை வளங்களையும் கொடுத்து ஆசீர்வதிப்பார். நன்றி, வணக்கம்.